அம்மா அம்மா. ஏட்டி ஐசு, என்ன அழுதுகிட்டு வர? ஏன்டி அழுவுத? ஏம்மா, மாமியார் வீட்டில் என்னை ரொம்ப கொடுமைப்படுத்துதாங்கம்மா, என்னால் முடியலம்மா. ஐயோ, என் பிள்ளைய கொடுமைப்படுத்துதாளோளா? என்ன டீ செஞ்சாலுவோன்னு சொல்லுடி. ஏம்மா, என்ன காலையில் ஏழு மணிக்கெலாம் எந்திரிச்சு எல்லாருக்கும் காப்பி போட்டு கொடுக்க சொல்லுதாங்கம்மா. ஏட்டி, ஒன்று ஏட்டி காப்பி போட சொன்னாங்க? எனக்கே உங்கள் அப்பா தாண்டி காப்பி போட்டு தருவாங்க. பாத்தியாம்மா, நம்ம அப்பா எவ்வளோ நல்லவராக இருக்காங்க. இவரை பாரும்மா, எவ்வளோ கொடுமைப்படுத்துதாங்க தெரியுமாம்மா என்னைய. ஏட்டி, நீ ஒன்றும் கவலைப்படாதட்டி, உனக்கு ஒரு நல்ல ஐடியா சொல்லுதேன். அவ உன்னை காப்பி போட சொல்லுவாள்ல, அப்போ நீ சீனிக்கு பதிலாக குளமாவை அள்ளி போட்டுட்டி. அதை குடித்த உடனே அவளுக்கு வயத்தால் போயிருண்டி. அதுக்கு பிறகு உன்கிட்ட காப்பியே அவ கேட்க மாட்டா. சரிம்மா, நீ சொன்ன மாதிரியே செய்தேன். இப்போ நீ எனக்கு ஒரு காப்பி போட்டு தாம்மா, எனக்கு தலை வலிக்குமா. சரி ஐஸு, போட்டு தரேன் ஐஸு. உனக்கு காப்பியில் என்ன ஐஸு போடணும்? சீனி போடவா, குழமாவு போடவா? ஏம்மா, என்ன சொல்லுத? எனக்கு குழமாவா? சீச்சி, அவளுக்கு சொன்னான்னா அது அப்படியே எனக்கு ஒட்டிக்கிடுச்சு. உனக்கு சீனி போடவா நாட்டு சக்கரை போடவான்னு கேட்க வந்தேன் டி. எனக்கு சீனியெல்லாம் வேண்டாம்மா, நாட்டு சக்கரையாக போட்டுத்தாம்மா. சரி ஐஸு.